Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. நம்ம வெண்ணிலா வந்து ஃபோன் எடுக்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. பார்த்தா அவங்க கையில் வந்து ஃபோன் வந்து கிடைக்கல. அதிகாரியும் வந்து தேடி பார்க்குறாங்க. இங்கே தான் எங்கேயாவது இருந்திருக்கும், சரி நான் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அதிகாரி வந்து வெண்ணிலா வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. செக்யூரிட்டி தான் ஃபோன் வந்து வச்சுருக்காங்க. தாரா அசிஸ்டன்ட் கிட்ட நான்லாம் ஃபோனில் எதுவும் பார்க்கல தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போயிடுறாங்க. அதே மாதிரி வெண்ணிலா வந்து ஃபோனும் வந்து எடுத்துக்கலங்கிற விஷயத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்தை வந்து தாராக்கிட்டையும் ஷேர் பண்ணிடுறாங்க. இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் கூடிய சீக்கிரம் வந்து எனக்கு அந்த ஃபோன் வந்தே ஆகணும், வந்தால் மட்டும்தான் என்னால் நிம்மதியாக இருக்க முடியும், பார்த்துக்கங்கடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப தாரா வந்து பேரதிர்ச்சியாக யோசிச்சுட்டு இருக்காங்க. சங்கரமணி கிட்ட நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. சிஸ்டர் ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று, வெண்ணிலா அந்த அதிகாரிங்க ஃபோன் வந்து எடுத்துருக்கணும், இல்லாட்டி சிஸ்டர் நம்ம ஆளுங்க ஃபோனை வந்து எடுத்துருக்கணும். இவங்க ரெண்டு பேருமே ஃபோன் எடுக்கலைன்னா அந்த ஃபோன் எங்கே தான் போயிருக்கும்? சங்கரமணி இதைத்தான்ப்பா நானும் யோசிச்சுட்டு இருக்கேன், ஆனால் என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது சிஸ்டர் இதை வந்து நம்ம அலட்சியமாக இருக்கக்கூடாது, அப்படி அலட்சியமாக இருந்தால் நமக்கே ஆப்பு வந்து வந்துடும், சரி யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. வெண்ணிலா வந்து எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து சூர்யாவை தான் மீட் பண்ண வருவா. அவள் மீட் பண்ணுறப்ப ஏதாவது ஒளிஞ்சு நின்று கேட்போம்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இந்த விஷயத்த வந்து நம்ம மாறிக்கிட்ட ஃபோன் அடித்து வெண்ணிலா வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெண்ணிலாவும் வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. நல்லா தேடி பார்த்தீங்களான்னு சொல்லி நம்ம மாரியும் சூர்யாவும் கேட்குறாங்க. ச்சே நான் அன்னைக்கு எடுத்திருக்கணும், எடுக்க முடியாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி சூர்யா வந்து வருத்தப்படுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ரேக் மட்டும் இல்லை, எல்லா ரேக்லேயும் வந்து அடியிலையும் நான் வந்து தேடி பார்த்துட்டேன், ஆனால் எதுவுமே வந்து இருக்கிற மாதிரி தெரியவே இல்லை. நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியலையே. அந்த விஷயந்தான் வந்து மார்க்கு கொடுத்த ஆதாரம். ஒருவேளை உங்களை அடித்தாங்கன்னு சொன்னீங்களே சார், அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிருப்பாங்களோ, மேபி இருக்கலாம். கை கட்டினது வாய் கெட்டாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது இதுதான் போல் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. நம்ம சூர்யாவும் மாரியும் இந்த விஷயத்தை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், ரொம்ப பக்கத்தில் தான் சார் இருக்காங்க, அவங்கள வந்து மாட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் இதெல்லாம் தாரா வந்து கேட்குறாங்க. அப்போனா ஏன் ஆளுங்களும் எடுக்கலை, மாரி சைடும் எடுக்கலைன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. ஆனால் இந்த குழு கூட நம்ம சூர்யா கேங்குக்கு வந்து தெரியாதுன்னு தாரா வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. சங்கரபாணியும் கூட இருக்காங்க. அந்த இது எங்கே தான் இருக்கும் செல்ஃபோன் எனக்கு தெரியல, சூர்யாவுக்கு தெரியாத விஷயம் நம்ம சைடு எடுத்துட்டோம்னு சொல்லி சூர்யா வெண்ணிலா மாரி எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் நம்மளும் எடுக்கலை அவங்களும் எடுக்கலை, அப்போனா அந்த செல்ஃபோன் எங்கே இருக்கும்? சிஸ்டர் எனக்கு தெரிஞ்சு அங்கே யாரும் வேலை பார்க்குறவங்க கூட எடுத்துருக்கலாம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மேபி இருக்கலாம், ஏன்னா அது லீவு நாள் சிஸ்டர். அப்படி இருக்கும்போது அங்கே பெருசாக யார் வரப்போகிறா? நீங்களே யோசிச்சு பாருங்கள். அந்த சண்டைக்கு முன்னாடி எத்தனை பேர் வந்து அந்த பில்டிங்க்கு வந்திருக்காங்களோ அவங்கள எல்லாரையும் பிடிச்சி விசாரித்தா கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா முன்ன பின்ன தெரியாதவங்களாம் டக்குன்னு எடுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. என்ன சொல்கிறீங்க சங்கர்மணி? சூப்பரான விஷயந்தான். க்ளீன் பண்ணுறவங்க, செக்யூரிட்டி, அவங்களோட டீட்டெயில், ஃபோன் நம்பர், இது எல்லாத்தையும் வந்து பார்க்கணும் சிஸ்டர். அதை விட மார்க்கோட ஃபோன் நம்பரை வச்சே ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கலாம்ல. நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், அப்படியே ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி அந்த இடத்துல அதிரடியாக வந்து தாரா வந்து செல்ஃபோனை நோக்கி போகிறாங்க.
ஒரு பக்கம் நம்ம செக்யூரிட்டி வந்து அந்த செல்ஃபோனை எடுத்தாங்களே, அவங்க வந்து ஃபோனை வந்து ஆன் பண்ணுறாங்க. அப்பாடா இவ்வளோ பெரிய ஃபோன், சூப்பரான ஃபோன் வந்து எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து சூர்யாவை பக்கம் வராங்க. ஏன் அந்த ஃபோன் நம்பரை வச்சு அது எங்கே இப்போ ஆன் ஆகிருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும்ல அப்படின்னு சொல்லும்போது, டெஃபினெட்லி கண்டுபிடிக்க முடியும் சூர்யா, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஆனால் அதுக்கு மார்க்கோட ஃபோன் நம்பர் வேணும்ல, ஃபோன் நம்பர் இருந்தால் தான் அதை கண்டுபிடிக்க முடியும், அதான் இங்கே பிரச்சனைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம சரண் வந்து சொல்கிறாங்க போலீஸ் இன்ஸ்பெக்டர். அவர் வந்து செல்ஃபோனை வந்து சும்மா ஆன் பண்ணுறப்ப இது மாதிரி எல்லா ரகசியம் வந்து ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க. யார் அது வெள்ளைக்காரன், ஒன்றும் புரியலையே, இவர் ஏன் இப்படியெல்லாம் சொல்லணும், சூர்யாங்கிறவர் யார் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப காலையில் வந்து அதிகாரிங்களாம் வந்தாங்களே, அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட யாரோ ஒருத்தவங்க தான் இந்த சூர்யா. இவங்களை பார்த்து எல்லா விஷயத்தையும் சொன்னால் நமக்கு பணம் கிடைக்குமோ, இந்த செல்ஃபோன் மேக்ஸிமம் எவ்வளோ இருக்கும், பத்தாயிரம் டு இருபதாயிரம் தான் இருக்கும், அது நமக்கு பத்தாது, இது சூப்பரான விஷயம், இந்த இதை வச்சு நம்மளால் செட்டில் ஆக முடிஞ்சால் ரொம்ப நல்ல விஷயம் தானே, லட்சம் ரூபா கிட்ட வந்து வாங்கி நம்ம வந்து லைஃப்பில் செட்டில் ஆயிடணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து தான் நம்ம தாரா வந்து அவங்க அசிஸ்டன்ட் கிட்டே பேசுகிறாங்க. நிச்சயம் ஃபோன் அங்கே இருக்கா இல்லையான்னு இன்னொரு வாட்டி பாருங்கன்னு சொன்னோன்னே, வெண்ணிலா ஆல்ரெடி தேடிட்டா மேடம், ஏய் போய் பாருங்கடா அப்படின்னு சொல்லும்போது திருப்பி வந்து சுற்றி சுற்றி வந்து எல்லா இடத்துலையும் வந்து டார்ச் லைட் அடித்து தேடி பார்க்குறாங்க. ஃபோன் இல்லவே இல்லைங்கிறத இன்னொரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த இடத்துக்கு யார் யாரெல்லாம் வந்தால் போனால், மேடம் ஒரு செக்யூரிட்டி வந்து அங்கேருந்து தான் வந்தாங்க, அவங்க கூட மேபி எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்க வாய்ப்பு இருக்கா, அப்போனா அவங்க வீட்டை வந்து சோதனை போட்டு பாருங்கன்னு தாரா அவங்க அசிஸ்டன்ட் கிட்டே சொன்னோன்னே, வாடா அந்த செக்யூரிட்டி வீட்டுக்கு வந்து போவோம், அந்த ஃபோன் மேபி கூட அவர்கிட்ட கூட இருக்கலாம்ல, ஏன்னா அன்னைக்கு அவர் மட்டும்தானே இங்கே இருந்தாப்புல அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. மேபி இருக்கலாம் என்ன, வாங்கினா போகலான்னு சொல்லி அந்த செக்யூரிட்டி வீட்டுக்கு வந்து போயிட்டே இருக்காங்க. யார் இந்த சூர்யா, எப்படி இதை வச்சு பணம் பண்ணுறது, ஒன்றுமே புரியலையே, நமக்கு கரெக்டான பாதையில் தான் நம்ம போகிறோமா அப்படின்னு சொல்லி அவர் மட்டும் யோசிச்சிட்டே இருக்காங்க. ஹஸ்பண்டு சார் முதல்ல சாப்பிடுங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு நம்ம மாரி வந்து கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னால் எப்படி சாப்பிட முடியும்னு நினைக்கிற, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. ஆல்மோஸ்ட் நம்ம ஜெயிக்க வேண்டிய நேரத்தில் தோற்று போய் நிற்கிறோம். நமக்கு நம்ம பாப்பா எங்கே இருக்குங்கிற விஷயம் வந்து தெரிய வேண்டிய நேரத்தில் இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் போயிருக்கணும். இன்னொன்று, அங்கே நான் உஷாராக வந்து நடந்துக்கிட்டேன்னா அந்த செல்ஃபோனை மட்டும் பேக்கெட்டில் வச்சுட்டு எல்லாரையும் வந்து டிஷ்ஷும் டிஷ்ஷும் பண்ணியிருந்தேன்னா அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கலாம்ல. நிச்சயம் தேவி அம்மாவும் நம்மளோட மாரியம்மனும் எல்லாரும் வந்து நம்மளை வந்து காப்பாற்றுவாங்க. இது இப்போ தெரியலன்னா கூடிய சீக்கிரம் வந்து தெரிய போதுன்னு தான் அர்த்தம். ஹஸ்பண்டு சார், நம்ம வந்து ஆல்மோஸ்ட் வந்து அவங்கள நோக்கி வந்து போய்கிட்டே இருக்கோம்.